எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உபதேசம் பற்றி தெய்வம் அவர்களுக்கும் அங்கே இருக்கிற ஒரு மாணாக்கருக்கும் இடையே நடக்கிற சம்பாஷணையை தான் நம்ம பார்க்க இருக்கோம். இது யமன்பட ரடுபடு திருவருட்குரலில் வந்து 228வது திருவாக்கியமாக தெய்வம் இறக்கி அருளி இருக்கிறாங்க. தெய்வம் வந்து ரொம்ப அற்புதமாக எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுடைய அறிவு எந்த அளவு இருக்குன்னு பார்த்து எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத பார்த்து அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. நீங்கள் வான்மதி குரல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் எப்படியெல்லாம் தெய்வம் அவங்க வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாங்கிறத படிக்கும்போது நமக்கு வியப்பாக இருக்கும். கேட்குற கேள்விக்கு அடுத்த நொடி பதில் சொல்லுவாங்க தெய்வம். அதான் தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, நான் என்ன யோசிச்சா பேசுகிறேன், எழுதிட்டு வந்து வச்சா பேசுகிறேன், நீ கேள்வி கேட்குற, எனக்கு அந்த வான நாட்டில் தயாராக இருக்குது பதில் எடுத்து கொடுக்குறேன், அவ்வளோதான். தெய்வம் அப்படி தான் சொல்கிறாங்க, எடுத்து கொடுக்குறேன். நாம் அந்த விஸ்வநாதத்தை பார்த்து பேசுகிறோம், கேட்டு பேசுகிறோம். அவங்களுக்கு ஹின்ஸ் எடுக்கணும்னோ நோட்டில் எழுதிட்டு வரணும்னோ எதுவும் கிடையாது, கொட்டுது அவங்களுக்கு. அப்படி தான் இந்த உபதேசத்தை பற்றி தெய்வம் வந்து ஒரு மாணாக்கர் கூட நடத்துகிற சம்பாஷணை. இதை நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தெய்வத்துக்கிட்ட வந்து பிடிச்சதே, பாட்டையாக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து இப்போ அகிலவலம் போயிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அகிலவலம் போயிட்டு இருக்கிறப்ப ஒரு ஒரு இடத்துலையும் மக்கள் கூட்டம் இருந்துச்சுன்னா ஒரு சில இடத்துல பாட்டையை பேசுவாங்களாம், அப்படி இல்லாத இடத்துல தெய்வத்தை பேச விடுவாங்களாம் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம். அப்போ தெய்வம் பேசும்பொழுது பாட்டையர் வந்து உட்கார்ந்து அப்படி ரசிப்பாங்களாம். ரசிச்சுட்டு சொல்லுவாங்களாம், தெய்வத்திட்ட பிடிச்ச அந்த உதாரணங்கள் கொடுக்கறது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உதாரணம் கொடுத்தா தானே அவனுடைய எல்லைக்கு இறங்கி உதாரணம் கொடுத்தா தானே அவனுக்கு புரியும். அப்போ தெய்வம் வந்து ஒரு மேல்நிலையில் நின்று அங்கேருந்து சொன்னாங்கன்னா புரியாது, கீழே இறங்கி வந்து உதாரணம் கொடுத்தா தானே புரியும். அப்படி உபதேசம் கேட்டு வந்து நிற்கிற ஒருத்தர்கிட்ட தெய்வம் எப்படி உதாரணம் கொடுத்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். நம்மளும் அந்த சம்பாஷணையில் கலந்துக்குவோம். அங்கே இருக்கிற மாதிரி ஒரு நினைவில் நம்ம வச்சுக்குவோம். தெய்வம் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காங்க, கீழே மாணவர் அமர்ந்திருக்காரு, அவங்க ரெண்டு பேத்துக்கு நடக்கிற சம்பாஷணையில் நம்மளும் கூட போய் உட்காந்துக்குவோம். உட்காந்துட்டு இந்த சம்பாஷணையில் கலந்துக்குவோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து தெய்வம் வந்து கேட்குறாங்க, உபதேசம் அப்படிங்கிறது என்ன செயல் அப்படின்னு கேட்குறாங்க. பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் தொடர்பு கொள்ள செய்தல் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு தெய்வம் சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்க, நீங்கள் சொல்வது நிரூபிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உபதேசம் என்பது என்ன செயல் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாணவர் சொல்கிறாரு, உப கூட்டல் தேசம் என்று இழுக்கிறாரு, அதை சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கு தெய்வம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இங்கே படிச்சுட்டு வந்து சொல்லாதீங்க, சொன்னால் அது கிராஸுக்கு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க. சோறு சாப்பிடுகிறோம் எதற்கு? பசி என்ற நோய்க்கு. கரும்பு தின்பது எதற்கு? ருசிக்காக. அப்படியானால் அது வேறு இது வேறு என்று ஆகிறதல்லவா? அதுபோல உபதேசம் எதற்கு? ஏதாவது உபயோகத்துக்கு தானே அப்படிங்கிறாங்க. எவ்வளோ அழகான உதாரணம் பார்த்தீங்கன்னா, அந்த உதாரணத்தை கவனிங்க. சோறும் சாப்பிட்றீங்க, அது பசி அடங்குது, பசிக்கு சாப்பிட்றோம். ஆனால் கரும்பு எதுக்கு சாப்பிட்றோம்?
ருசிக்கு சாப்பிட்றோம். ரெண்டுமே ஒரே செயல்தான். கரும்பும் சாப்பிட்றோம், ஆனால் அதோட விளைவு என்னென்னா ருசிக்காக. சோறு சாப்பிட்றது பசிக்காக. அது மாதிரி உபதேசங்கிறது எதுக்காக, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் தொடர்ந்து சொல்கிறாங்க. என்னென்னா, கண்ணாடி பார்க்க உபயோகப்படுகிறது, வேட்டி கட்டிக்கொள்ள உபயோகப்படுகிறது, வெற்றிலை போட்டுக்கொள்ள உபயோகப்படுகிறது. அதுபோல் உபதேசம் என்னத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு உபயோகம் இருக்குல்ல, அது மாதிரி உபதேசத்துக்கான உபயோகம் என்ன அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவன் முத்தி அடைய அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தெய்வம் சொல்கிறாங்க, ஜீவன் முத்திக்கா உபதேசம்? அதற்கு உபதேசம் தேவையில்லையே. உபதேசம் பெற்றவன் நரகத்திலும் கிடக்கிறான், அப்போது நரகத்தில் தள்ளவா உபதேசம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் முத்திக்கு உபதேசம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு உபதேசம்னா உபதேசம் சொர்க்கத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போகாது. ஸோ உபதேசம் பெற்றவங்க நரகத்துலேயும் இருக்கிறாங்கிறாங்க தெய்வம். அப்போ உபதேசம் முத்திக்கு அல்ல, வேறு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவுக்கும் சீடருக்கும் இடையில வந்து ஒரு நல்லுறவை ஏற்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உறவை நெருக்கமாக்குவதற்கு அப்படின்னு சொல்கிறார். அப்படி நெருக்கமாவதால் என்ன பிரயோஜனம்? உபதேசம் சிநேகிதத்திற்கு, கலகம் பண்ண என்று வேதத்தில் இருக்கிறதா? செயலுக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். குருவுக்கும் சீடருக்கும் இடையே ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து என்ன ஆக போகுது அதனாலன்னு கேட்குறாங்க தெய்வம். அதுக்கு எதுக்கு உபதேசம்? ஃப்ரெண்ட்ஷிப்கா உபதேசம், ரிலேஷன்ஷிப்கா உபதேசம்? அதுக்கு உபதேசம் இல்லை, வேறு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாணவர் யோசிக்கிறார், சரி இன்னும் கொஞ்சம் அறிவாக, இன்னும் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக ட்ரை பண்ணி தெய்வத்துக்கு முன்னாடி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுள் உள்ள பிரம்மத்தை பார்ப்பதற்காக அப்படின்னு சொல்கிறார். அப்படியானால் அதுவும் வேதத்தில் இல்லையேன்ட்டாங்க. இங்கு அனுபவத்திலும் அப்படி இல்லையே, வேதத்திலும் அப்படி இல்லையே. ஏனையா கலப்பை கொண்டு போகிறாய் என்றால் வெள்ளாமை செய்து கருதருக்க என்று சொன்னால் அதுவா பதில்? உழுவதற்கு, பூமியை பண்படுத்துவதற்கு என்றல்லவா சொல்ல வேண்டும். பிறகு எருவிட விதைக்க என்று அடுத்துள்ள காரியங்களை சொல்ல வேண்டும். அதற்கப்புறம் பயனை சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்பவோ வருவதை சொன்னால், ஃபஸ்ட்டு கலப்பை எது கொண்டு போகிறேன்னா உழுகிறதுக்கே, மண்ணை நிலத்தை சுத்தப்படுத்துறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லணும். அதன் பிறகு விதை போடணும், களை எடுக்கணும், தண்ணி பாய்ச்சணும், அதுக்கப்புறம்லாம் விளைஞ்சு வரும். அதனால் அதை சொல்லுங்கள், கலப்பைக்கான வேலை என்ன, உபதேசத்திற்கான வேலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்கள், அது ரொம்ப இன்னும் அற்புதமாக இருக்கும். ஆளை எதுக்கியா கூட்டிகிட்டு போகிறாய் என்றால் கூலி கொடுக்க என்கிறாய். களை பெருக்கணும், அறுப்பு இருக்கணும், அதற்காக கூட்டி கொண்டு போகிறேன் என்று சொல்லாமல் எதை எதையோ சொல்லுகிறாயே. ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான் வேலைக்குன்னா எங்கேயா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ல சொல்லணும்.
அதை விட்டு நான் கூலி கொடுக்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் கூலி கொடுக்க யாரையாச்சும் கூட்டிகிட்டு போவியா நீ? கூலியும் தான் கொடுப்ப. ஆனால் அவனை கூட்டிகிட்டு போகிறது கூலி கொடுக்கறதுக்கு இல்லை, அவனை கூட்டிகிட்டு போகிறது களை எடுக்க, கருதறுக்க, வேலை வாங்க, அதை தான் நீ சொல்லணும். அப்போ எந்த விஷயத்துக்கு என்ன பலனோ அதை மட்டும்தான் சொல்லணும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய கடைசி ஸ்டேஜை சொல்லாதீங்க. இப்போ உபதேசம் எதுக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு தெய்வம் கேட்குறாங்க. உடனே மாணவர் யோசிக்கிறாரு, எல்லாமே நம்ம சொன்னது எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு, ஃப்ளாப் ஆயிடுச்சு, சரி ஏதாச்சும் இன்னொன்று ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவ வாழ்க்கையில் ஆரம்பித்து விட அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவ வாழ்க்கை ஒன்று இருக்குது, அதில் ஆரம்பித்து விடுறதுக்கு உபதேசம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தெய்வம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் பதில் செயலுக்கும் வேதத்திற்கும் ஒத்து வர வேண்டும். உபதேசமாக ஜீவ வாழ்க்கையை நடத்துது. உபதேசம் எதற்கு என்று கேட்டால் ஞானத்தை அடைய, பரமபதம் அடைய, முத்தி அடைய என்று எல்லோரும் இப்படியே தான் சொல்லுகின்றார்கள். எம்மிடம் உபதேசம் பெறாதவர்கள், சபையில் கூட சேராதவர்கள், அன்பு பிடியில் இருந்த பலர் முத்தி அடைந்திருக்கிறார்களே. தெய்வத்துடைய அன்பு பிடியில் இருக்கிறவங்க பலரும் சொர்க்கத்துக்கு போயிருக்காங்களேங்கிறாங்க தெய்வம். எம்முடைய அன்பு பார்வை ஒன்றே அவனை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிருதே, அப்புறம் எதுக்கு உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்றாங்க. அப்போ உபதேசம் என்னத்துக்கு? ஐயா, நீ கேட்கிறாய் என்று நாம் கொடுக்கிறோம், என்ன செய்வாய்? பாலின் உபயோகம் தெரியாமல் அதை கால் கழுவ உபயோகித்தால் பால் வீணாய் போய்விடுமே. உபதேசம் எதற்கு என்பது சரியான வேத நடைமுறைப்படி உன் உள்ளத்தில் பதிந்திருக்கிறதா? உபதேசம் அப்படிங்கிறது உனக்கு முத்திக்கு, ஜீவன் முத்திக்கு, பரமபத வாழ்வுக்கு இப்படியெல்லாம் உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் கேட்குறீங்க, உபதேசம் கொடுங்கன்னு கேட்குறீங்க, நான் கொடுக்குறேன். உங்களுக்கு அதோட பயன் தெரிஞ்சிருக்கணும்ல. உபதேசத்துக்கான பயன் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதானே நீங்கள் அதை உபயோகப்படுத்துவீங்க. நீ கேட்குறேன்னு பால் கொடுக்குறேன், உனக்கு பால் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றுறேன்னா இந்த பாலை வச்சு நீ என்ன செய்யலான்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ தானே அந்த பாலை நீ உபயோகப்படுத்துவ. இல்லாட்டி நீ என்ன பண்ணுவ, அந்த பாலின் உபயோகம் தட்டி அதை நீ காலில் ஊற்றிக்குவாங்கிறாங்க தெய்வம். வீணாக போயிரும்ல பால். அப்போ உபதேசம் என்ன செயலுக்குன்னு தெரிஞ்சவங்ககிட்ட உபதேசத்தை கொடுக்கும் பொழுது அது உபயோகமாகுது. அப்படி இல்லாட்டி தெய்வத்துடைய அன்பு பிடியில் இருந்தாலே உனக்கு முத்தி கிடைக்கும் அப்படின்னு தெய்வம் அந்த வாக்கியத்தில் குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு குறிப்பிடுறாங்க, காகிதம் வாங்குவது சமையல் செய்வதற்கு என்று ஒருவன் உள்ளத்தில் படிந்திருந்தால் எப்படி இருக்கும்? காகிதம் எதுக்கே வாங்குறதுன்னா, ஒருத்தருடைய உள்ளத்தில் வந்து அதை வச்சு சமைக்கலாம் அப்படின்னு பதிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. உடனே அவர் காகிதத்தை வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணுவார்? நறுக்கி தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே போட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவார். சமையல் ஆகுமா? ஆகாது. அப்போ உபதேசத்திற்கான பயன் என்ன அப்படிங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் அதற்கான விடை என்ன கடைசியாக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆசானை உணர்வதற்கும் வாக்குமையாவதற்கும் வேதம் விளங்குவதற்கும் தான் உபதேசம். முத்தி என்ற நினைப்பே உங்கள் பால் படிந்து கிடக்கிறதே. இவங்க நிஜமான குருபிரானா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உபதேசம் வாங்கிறது. உங்களுக்கு வந்து வேதம் ஃபஸ்ட்டு விளங்கணும். வேதம்னா அவங்க தெய்வம் வந்து இப்போ நம்ம ஆதிமே உதயபுரணம் வேதம் இருக்குது, வேதம் தான் இருக்குது. அதை நம்ம படிக்கும்போது நமக்கு அது விளங்கணும்ல. அப்போ அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எதை பற்றி பேசியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் தானே விளங்கும். இல்லாட்டி அது வெறும் எழுத்தாகவும் வார்த்தையாகவும் தானே இருக்கும். அப்போ அந்த வேதம் விளங்குவதற்கு உபதேசம் தேவைப்படுகிறது. அப்புறம் அதை பற்றி பேசுவதற்கு உபதேசம் தேவைப்படுகிறது. இந்த மூணுக்கு தான் உபதேசம் தேவைப்படுது. இவங்க நிஜமான குருபிரானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உபதேசம் தேவை. வேதத்தை படிக்கும்போது வேதத்தில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உபதேசம் தேவை. அதை பற்றி பேசுவதற்கு உபதேசம் தேவை. இது மூணுக்கு தான் உபதேசம் தேவைன்னு தெய்வம் வேதத்தில் ஆணித்தரமாக சொல்கிறாங்களே தவிர, உபதேசம் மூலமாக நீங்கள் முத்தி அடைஞ்சிடலாம், உபதேசம் மூலமாக நீங்கள் அந்த பரமாத்மாவை சந்திச்சிடலாம், உபதேசம் மூலமாக நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடலாம்னா அது நடக்கவே நடக்காதுன்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு கடைசியில் மேற்படியான் யார்? யமன்தான் வந்து நின்று கொண்டு, இந்தா பார்த்தாயா உபதேசத்தினால் வருகிற முத்தியை என்று அடையாளத்தோடு அறிவிக்கின்றான். அந்த நேரத்தில் ஒரு நாள் ஒரு நாழிகையை அவிழ்த்து விட்டால் போதும், பாழான எண்ணத்தை தீர்த்துவிட்டு ஒரே அன்போடு பற்றிக்கொள்வேன் என்று நினைத்து ஆவதென்ன? கள்ளத்தன பற்று என்று அன்றுதான் தெரியும். இவ்வாறு பின்னாலே உனக்கு ஆபத்து இருக்கிறது என்று உன் தாய் தந்தை வந்து சொல்வார்களா? மரணபயம் என்னும் சவுக்கு ஒருவனுக்கு என்னாலும் சதா தன் நினைவின் முன் நிற்க வேண்டும். அப்ப வந்து சொல்லுவாங்களாம், நான் உங்க மேல அன்பா இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் மேல முக்கியமானது. நம்ம தெய்வத்து மேல நம்ம வைக்கிற அன்பு ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும், அது ஒன்று தான் நமக்கு துணைன்னு நான் தெரியாம நான் உபதேசம் வேணும் தீட்சை வேணும்னு இப்படியெல்லாம் அலைஞ்சிட்டேனே, என்னை கொஞ்ச நேரம் விடுங்க, நான் போய் நான் உங்க மேல அன்பா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவானா. என்னைக்கு யமன் வந்து நின்று அவன் செத்து நரகத்துக்கு போக போறான்ல, அந்த நொடியில அன்னைக்கு யோசிச்சு பிரயோஜனம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இது நாள் வரை நீ வச்சிருந்த பற்றுதல் கள்ளத்தனமான பற்றுதலால் ஆயிடுச்சு, அது உன்னைய காப்பாற்றலையே. நிஜமான அன்பு ஆசிரியரிடத்தில் வச்சிருந்தா அது உன்னை அந்த இடத்துல காப்பாத்திருக்குமேங்கிறாங்க தெய்வம். உபதேச பொருள் ஏற்கனவே இருந்தது தானே, அதை உனக்கு விளக்கியவர் மேலன்றோ அன்பு வருதல் வேண்டும். விளக்கியவர் மேல் அன்பு வைப்பவனே சிவனாக யோகியாக வல்லவன். பாவிக்கு தான் ஊனமாகிய பொருளின் மேல் அன்பு வரும். உபதேசம்னு ஒருத்தர் உனக்கு கொடுத்தாருப்பா, அது உன் தேகத்தில் ஏற்கனவே இருந்தது தானே அந்த விஷயம், அதை தானே அவர் சொன்னார் உனக்கு. இப்போ அதனால உனக்கு என்ன வந்துருச்சு? ஆனால் நீ அவங்க சொன்னாங்கல்ல, அவங்க மேல நீ அன்பு வைக்கணும், இந்த பொருள் ஏற்கனவே உங்ககிட்ட இருந்ததானேங்கிறாங்க. இப்போ தெய்வம் உபதேசம் கொடுத்தாங்க, எல்லா அனந்தர்களும் ஏன் கதறி அழுதாங்க? எல்லா எனக்கெல்லாம் தெரிஞ்சு சின்ன வயசுலலாம் புனர்ஜென்ம திருநாள் கொண்டாடுறப்ப எல்லா அனந்தர்களும் கதறி அழுதுகிட்டே தான் அந்த தோத்திரப்பாடல் படிப்பாங்க.
எல்லா அனந்தைகளும் கதறி அழுவாங்க. ஏன்னா அந்த உபதேச இரவை அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க, நினச்சி கதறி அழுகிறாங்க. எதுக்கு அழுகிறாங்கன்னா அந்த தெய்வம் கொடுத்த உபதேசத்தை நினச்சி இல்லை, தெய்வத்தை நினச்சி அழுகிறாங்க. அழுதாங்க கண்ணு முன்னாடி. புனர்ஜென்ம திருநாள்னாலே நாங்கள் போய் உட்காந்தோம்னா புனர்ஜென்ம திருநாள் அன்னைக்கு எல்லாரும் அழுவாங்களே, என்ன சின்ன பிள்ளைல நினைப்போம், எதுக்கோ அழுகுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்போ தான் இப்போ இந்த வாக்கியத்தை படிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது, உபதேசம் பெற்றதுனால் நீ உபதேசத்தை நினச்சி உனக்கு ஒன்றும் உணர்வு வரப்போகிறதில்லை. ஆனால் உபதேசம் கொடுத்த ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அந்த மேன்மை பொருந்திய எந்த ஒரு வர்ணனைக்கும் எட்டாத ஒருத்தவங்க இறைவனாக இருக்கிறாங்கல்ல, அவங்கள நினச்சி அழுதுருக்கிறாங்க எல்லா அனந்தர்களும். இப்போ தான் நமக்கு இந்த வாக்கியத்தை படித்த உடனே என்ன தெரியுதுன்னா, நம்மளும் தெய்வத்தை நினச்சி தான் அழுகணும். நம்ம உபதேசம் உங்களோட தீட்சைங்கிறதோ நமக்கு ஒன்றும் நமக்கு முத்தியை கொடுக்க போகிறதில்லை. நம்முடைய உருக்கம் தெய்வத்து மேலே இருக்கணும். அப்போ யார் நிஜமான அன்பு தெய்வத்து மேலே வைக்கிறாங்களோ அவன் யாராக ஆக வல்லவன்? அவன் சிவனாக ஆக முடியும், அவன் ஒரு யோகியாக ஆக முடியும்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. எப்பேற்பட்ட பதவி கொடுக்குறாங்க. சின்ன விஷயம், நம்ம தெய்வத்து மேலே அன்பு வச்சா நம்ம சிவமாகலாம், நம்ம தெய்வத்து மேலே அன்பு வச்சா நம்ம யோகி ஆகலாம்னு பெரிய பதவி ஒரு சிறிய அன்பு மூலமாக நம்ம வாங்க முடியும். அதன் தொடர்ச்சியாக தெய்வம் என்ன சொல்லி இந்த திருவாக்கியத்தை நிறைவு செய்கிறாங்கன்னா, முத்திக்கு மூலம் ஆசானின் இரக்கம். உன் நடக்கையால் தான் ஆசானின் இரக்கம் வரும். பள்ளம் இருந்தால் தானே அங்கு தண்ணீர் வரும். ஆனால் மண்வெட்டியை வைத்துக்கொண்டு விவகாரம் பேசினால் வருமா? ஆசானின் இரக்கம் கனம் கொண்டதல்லவா? பள்ளம் சிறிது கீறிவிட்டாலும் உடனே ஆசானின் இரக்கம் வந்து பாயும். வேதம் வெறும் கடிதமாக இருளில் கிடந்தது, அதற்கு தீபமாக விளங்கியது ஆசான் சொல். உபதேசம் என்பது மம்பட்டி மாதிரி, அதை நீ வச்சு விவகாரம் பேசிக்கிட்டு அதை பற்றி வர்ணித்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அன்பு என்பது வாய்க்காலில், இறைவனுடைய அன்பு வாய்க்காலில் போகிற தண்ணி மாதிரி. நீ இந்த மண்வெட்டியை வச்சு கொஞ்சம் கீறி விடு உன்னுடைய வயலுக்கு, அந்த அன்பு உண்மையில் பாய ஆரம்பிச்சிரும், உன்னுடைய வயல் சிறக்க ஆரம்பிச்சிரும், விளைய ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இந்த திருவாக்கியம் முழுவதும் படித்து நம்ம தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, உபதேசம், தீட்சை, குருபிரான் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு வேதம் விளங்குறதுக்கு மட்டும்தான். நமக்கு சொர்க்கம் கிடைக்குமோ நமக்கு முத்தி கிடைக்கவும் ஒரே வழி நம்ம தெய்வத்து மேலே வைக்கிற நிஜமான அன்பு ஒன்று தான் நமக்கு நன்மை பயக்குமே தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத திருவாக்கியம் மூலமாக தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.